Kai regai பற்றி பல பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு இவையெல்லாம் உண்மையா என்ற குழப்பம் வந்ததுண்டு. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த பதிவு. இந்த கலையை நாம் தமிழ்நாட்டில் கைரேகை சாஸ்திரம் என்கிறோம். இதை பற்றிய ஞானம் ஒருவருக்கு எப்படி அமையும் என்றால் அவருடைய அனுபவத்தை பொறுத்து அமையும். நிறைய பேருடைய கைகளை பார்த்து பலன் சொல்லி அவர்களுடைய பின்கூற்றை, அதாவது ஃபீட்பேக் என்று சொல்கிறோமே, அந்த பின்கூற்றை உள்வாங்கி கொள்வதன் மூலம் அதுபோல இன்னொருவருக்கு ரேகை இருக்கும் பட்சத்தில் முன்னவருக்கு சொன்னதை அப்போதைக்கு கைகாட்டுபவருக்கு சொல்வார். ஒருவருடைய குணாதிசயங்களை அவரோடு பழகி கொண்டதன் மூலம் உள்வாங்கிக் கொண்டு அவருடைய ரேகை போலவே இன்னொருவரின் ரேகை இருக்கும் பட்சத்தில் அவர் போலவே குணம் படைத்தவராக இவர் இருக்கிறாரா என்பதை ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்து ஒரு தெளிவுக்கு வந்து முடிவு செய்வதன் மூலம் இக்கலை வளர்ந்தது என்று சொல்லலாம். ஆனால் ஒருவருடைய கைரேகையை பார்த்துவிட்டு உங்களுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று அடித்து விடுவதெல்லாம் வெறும் வாய்ச்சவடால் தான். எப்பொழுது இது நம்பிக்கைக்குரியதாக மாறியது என்றால் கடவுளோடு தொடர்பு படுத்தப்பட்ட பின்புதான். வளைந்து நெளிந்து கிடக்கும் ஒவ்வொரு ரேகைக்கும் ஒரு கடவுளின் அல்லது ஒரு அதிதேவதையின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. நாம் வாங்கி வந்த வரம் என்பதை இடது கையும், அந்த வரத்தால் நாம் அடையப்போவது என்ன என்பதை வலது கையும் காட்டுகிறது என்று பொதுவாக கூறுகிறார்கள். பெண்களுக்கு இடது கையும் ஆண்களுக்கு வலது கையும் பலன் சொல்வதற்கு சரியானது என்றும் சொல்லப்படுவது உண்டு. இதற்கு அறிவியல் அடிப்படையிலான போக்கில் ஏதும் ஆதாரம் இருப்பதாக தெரியவில்லை. ஒருவர் ரேகை போல் இன்னொருவரின் ரேகை இல்லை என்பது மட்டும் அறிவியல் நோக்கிலான உண்மை. அதை வைத்து ஒருவரின் வாழ்க்கை போல் இன்னொருவரின் வாழ்க்கை இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். உள்ளங்கையில் பெருக்கல் குறி இருப்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று பல ரேகை ரேகை நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் நாட்டின் தலைமை பதவியிலும் அல்லது பெரிய அறிவாளிகளாகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். அலெக்சாண்டர், ஆப்ரஹாம் லிங்கன் போன்றவர்களுக்கு இந்த பெருக்கல் குறியீடு இருந்ததாக கைரேகை பற்றி பேசுகிற யூடியூபர்கள் பலர் சொல்கிறார்கள். இப்பொழுது பதவியில் இருக்கிற ஜனாதிபதிகள் சிலர் பேரை கூட சொல்கிறார்கள். அதுவெல்லாம் உண்மையா என்பது நமக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஆகா ஓஹோ என்று சொல்லுகிற பதிவுகளுக்கு கமெண்ட் போடுகிறவர்கள் சும்மா இருங்க ப்ரோ நீங்க வேற என்பது போலத்தான் ஃபீட்பேக் கொடுக்கின்றவர்கள் பதிவிட்டுள்ளார்கள். எனவே இப்படியெல்லாம் ரேகை இருந்தால் அவர்களுக்கு தானாகவே எல்லா வசதியும் வந்துவிடும் என்பது அர்த்தமல்ல. உதாரணத்திற்கு ஆப்ரஹாம் லிங்கனுக்கு இந்த ரேகை இருந்தது என்று அவர்கள் சொல்லுகின்ற போது அவர் நாட்டின் உயர்ந்த பதவியில் இருந்தார் என்பது உண்மையாக இருந்தாலும் அவர் அந்த பதவியை அடைவதற்காக அவர் உழைத்த உழைப்பை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. ஆகவே உழைப்பே உயர்வு தரும், முயற்சி திருவினையாக்கும் என்று திருக்குறள் கூறுவதை நிலையான உண்மையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பதிவில் பேசிக் கொண்டிருக்கிற அடியேன் ஒரு kai regai ஜோதிடன் அல்ல. இந்த X வடிவ ரேகை என் கையிலும் இருப்பதால் தான் இந்த பதிவு. இப்படி ஒரு ரேகை இருப்பதன் மூலம் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக இருந்து பல இளைஞர்கள் நல்ல நிலையில் இருப்பதற்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேன் வேண்டுமானால் சொல்வேன். இன்னொன்றையும் கூற வேண்டும். அடியேன் இக்கட்டான பல நிலைகளை சந்தித்து மனச்சோர்வு அடைந்திருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களில் ஏதோ ஒரு சக்தி என்னை காப்பதாக உணர்ந்திருக்கிறேன். அதற்கு ஒருவேளை இந்த X குறியும் ஒரு காரணமாக இருக்குமோ என்று வேண்டுமானால் கூறலாம். எப்படி இருந்தாலும் ஜோதிடத்தை ஒரே அடியாக நம்பவும் வேண்டாம், ஒரே அடியாக ஒதுக்கவும் வேண்டாம். ஒப்பிட்டு பார்த்து முடிவுக்கு வருவோம். உழைப்போம், உயர்வோம். நன்றி. நமது Tamil Ullam சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இது போன்ற பதிவுகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.